இருக்கட்டும் இருக்கட்டும். அதெல்லாம் மறந்து போயிடுச்சுமா. ஒரு சில வீடியோஸ்ல சொல்லுவேன், அப்படியே மறந்து போயிடுறேன் நான். ஸ்டாலின்மா ஞாபகம் வச்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்டாலின்மா. ஆனந்த் அக்கா வணக்கம். ஊட்டி கண்ணன் நான் வாங்க கண்ணன் தங்கம்மா, ஊருக்கு கிள கிளம்பிட்டீங்களா? வந்துட்டேன் மேடம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க அர்ஜுன் சகோ வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆஹ் ரெட்டி அண்ணா, நீ திருந்தவே மாட்டே ரெட்டி அண்ணா. கமல் கிஷோர் சகோ வணக்கம். கே ஆர் சகோ இனிய இரவு வணக்கம். கேஆர்சி சச்சின் கிஷோர் அண்ணா அனைவருக்கும் இனிய இனிய இரவு வணக்கம். ஆஹ் வணக்கம் முருகன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே எஸ் கே எஸ் சகோ நலம் நல்லா இருக்கீங்களா? நான் நலமாக இருக்கேன் சொல்லியிருக்காங்க. அர்ஜுன் சகோ வணக்கம். குணா சகோ இனிய இரவு வணக்கம். ஆஹ் மலையடா அண்ணாமலடா சகோ தமிழமுடன் வரவேற்பது Harini and Renga channel. யாது முறை அவனுக்கு என்ன மிக்க சந்தோஷம். முகமது பருக் சகோ வணக்கம். live ல இருக்கீங்களா அப்படின்னு கே ஆர் சிமா கூப்பிடுறாங்க. என்ன சாமி கோபம் என்மேல்? கோபமெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, கோபமெல்லாம் ஒண்ணும் இல்லை, யோசனையா தான் இருக்கேன். போலாமா வேணாமா, போலாமா வேணாமான்னு யோசனையா இருக்கேன். ஆஹ் யாது முறை யாவங்கில் சபை இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. உம் சாப்பிட்டேன் முருகன் பொங்கல் சாப் ஓகேண்ணா. ஹாய் டார்லிங் லவ் you. அப்படியா பாரதி? சரி பாரதிமா. சிலம்பரசன் சகோ தமிழமுடன் வரவேற்பது பாசமலர் ஹரிணி Renga சார்பாக யாது முறைன்னு சொல்லியிருக்காங்க. மதுரை முத்து காமெடி அதிகம் போயிருக்கு. ஆ சூப்பர் கேஆர்சி மதுரை முத்து காமெடி உங்களுக்கு கூட நிறைய தடவை சொல்லியிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் தடவை உங்களோட வீடியோஸ்ல தான் வந்துட்டு மதுரை முத்து காமெடி நிறைய இருக்குன்னு சொன்னீங்கல்ல. சூப்பர் கேஆர்சிமா. இது மாதிரி ஏதாவது நீங்க எனக்கு இருந்தனா எனக்கு நோட்டிஃபிகேஷன் பண்ணி எனக்கு என்னன்னு சொல்லுங்க சரியா? நாளைக்கு நீங்களும் கணக்கு எடுத்து சொல்லுங்க. ஆஹ் இந்த இது வேற சேனல் அக்கா. ஓ இது வேற சேனல், வேற ஐடி வச்சிருக்கீங்களா? சரி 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 சரி. குணா சகோ செம்ம சாப்பாடு சொல்லியிருக்காங்க. பாலா அண்ணே என்ன சொல்றீங்க? தங்கச்சியா கோபிச்சது குணா அண்ணா. முருகன் சகோ தமிழ் மொழி வரவேற்பது ஹரணி என்று ஹரணின்றங்க அப்படின்னு யாது முறை யாரும் கீழே சொல்லியிருக்காங்க. ஆஹ் ரியல் ரீல் அழகு, ரீல் அழகு அப்படின்னா என்னது நாகராஜன்மா? ரீல் அழகுன்னா என்னது சகோமா? ஆஹ் முருகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சட்னி அப்படின்னு வினோத்தனை கேட்டிருக்காங்க. ஆமா குணா என்னன்னு தெரியல. இல்ல பாலாண்ணா உன் மேல என்ன எனக்கு கோவம் இருக்கு. முத்து தங்கச்சி இணையர் வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு முருகன் என்ன சொல்லியிருக்காங்க. டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு தாங்க, வீட்டில் தாங்க இருக்கேன். அம் வள்ளி அம்மாவும் நானும் உங்களை பார்த்துட்டு இருக்கோம். உங்களை பார்த்தா வள்ளி அம்மாவுக்கு குசியா வருவாங்க. ஓ குசியா வராங்க, என்ன காரணம்? நீங்க பேசுறது பிடிச்சிருக்கா? லைக் போட சொல்றாங்க. இருபத்தி ஏழு லைக்கு. மிக்க சந்தோஷம் வள்ளியம்மா. ஆஹ் ஹரிமா மிக்க சந்தோஷம். நான் சொன்ன உடனே நீங்க உடனே அம்மாட்ட கொடுத்ததுக்காக. இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. எனவே உண்மையா இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஹரிமா. சிஎஸ் சிஎஸ் அண்ணா தமிழ் அண்ணான்னு வரவேற்பது பாசம்னா ஹரின்றாங்க. சார் சிஎஸ் அண்ணா இன்னும் காணாமே யாது முறை அவனுக்கு என்ன? பாலாசகு உங்களுக்கு சேனல் இருக்கா கேட்டிருக்காங்க. அக்கா உன்னை தப்பா பேசுற உனக்கு செருப்பால் அடிப்பேன் என்று சொல்லி உன் தம்பி நான் சொல்றேன். சூப்பர் குட்டி தங்கா, சூப்பர் அடி தம்பிமா. செல்லம்மா சாப்பிட்டு என்ன சாப்பாடு சொல்லியிருக்காங்க. பேசுறவங்க ஆஹ் பேசிடுவீங்க. சூப்பர் ஸ்லாங் அப்படியே பேசுமா பேசிடுவீங்க. சரி, நான் அது ஏதோ ஒரு சில நேரத்துல வருது, ஏதோ பேய் பிடிச்சிருக்க மாதிரி ஏதோ ஒரு இதுல வந்துருச்சு போல இருக்கு. ஆஹ் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. மிக்க நன்றி கார்த்திக்மா, வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா கார்த்திக்மா, மிக்க சந்தோஷம். பாலா, நான் தமிழ் வரவே வரவேற்பது பாசமாக Harini and Renga சார்பாக யாது முறை யாரும் கேள்வி சொல்லியிருக்கா. வினோத் சகோ இரவு வணக்கம். இப்போது நான் சாப்பிட்டு live வருகிறேன்னு சொல்லியிருக்காங்க முருகனா. பாசமே விடுங்கள், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தூக்கி எறிந்து விடுங்கள். சூப்பர் கிஷோரனா. யாருப்பா மனோஜ், இந்த தளத்தில் அது வேணாம் ப்ளீஸ், முடிந்தா சப்போர்ட் பண்ணுங்க, இல்லை என்றால் விலகி கொள்ளுங்க. சூப்பர் அண்ணா, செம்ம மாசு. நாகராஜன் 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 சகோ, பாரத் சகோ, ஆனந்த் ச ஆனந்த் சகோ, ஸ்டாலின் ஸ்டா ஸ்டாலின் ஜோ சகோ, கண்ணன் முருகன் சகோ, குட்டி சகோ அனைவருக்கும் பாசமான Harini and Renga சார்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க அப்படின்னு கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. கமெண்ட்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல, குடு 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 குடுன்னு ஓடுது. கமல் கிஷோர் சகோ தமிழ் அன்பன் வரவேற்கிறேன், யாதும் முன்ன சொல்லியிருக்காங்க. உங்க வாய்ஸ் ரொம்ப இனிமையா இருக்குமா, மிக்க நன்றி முகமதுண்ணா. நெசமாலுமே முகமதுண்ணா, இன்னைக்கு நேத்திக்கு போட்ட live இருந்ததா, நான் வந்து மாமா வந்து மொபைல் வச்சுட்டு போயிருந்தாங்களா, நான் வந்து என்னோட வீடியோ வந்து கொஞ்சம் திரும்பி ரீவில்னு சொல்லி வரும். அது வந்துட்டு அதை பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா கிடைக்கும். இன்னைக்கு பார்த்த live வந்து நாளைக்கு பார்க்குறாங்க, நாளை கழிச்சு பார்க்குறாங்கன்னா த்ரீ டேஸ்க்குள்ளே பா டூ டேஸ்க்குள்ளே பார்த்தாங்கன்னா திரும்பி ரிட்டர்ன் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அதுக்கும் வந்து பைசா வரும், அதுக்கு வந்து மூணு ரூபா வரும். அதனாலே மாமாவோட செல் எடுத்து நான் ஓட விட்டேன். நான் ஒன் ஹவர் கிட்ட ஒன்னே கால் மணி நேரம் ஓடுச்சு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் பேசிட்டே இருக்கேன் நான். எனக்கே என்ன இவ்வளோ நேரம் பேசுறேன்னு எனக்கே ஆச்சரியமா ஆயிடுச்சு. ஆனால் நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு, என்னோட வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேத்திக்கு போட்ட live எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.